போற அடிக்கிறதையும் காண ஒட்டு போடுறதையும் காண இல்லைன்னா ஒரு நாலு நாள் காசுக்கு உங்ககிட்ட ஓரி ஆடுவோம்னா சே முகம் எழுந்திரி ஐயா கிட்ட காசு வாங்கிட்டு போய் ஒரு டீயும் பத்து பைசா பீடி வாங்கிட்டு ஓடியா ஐயோ எடுத்தா இல்ல டெய்லர் இல்ல அடைஞ்ச மோர்ல வெண்ணெய் எடுத்தாலும் எடுக்கலாம் உங்ககிட்ட காசு வாங்குறது இருக்கு நீ பச்சை தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிறவனாச்சே

நைலான் பட்டன்தான் விசாரி வாங்கிட்டே வந்துடுறா அதுல பாருங்க பையனை அடிக்கடி வெளியே அனுப்புனா வேலை கட்டு போயிடும் இவ்வளவு நூல் வந்தோன்னு தைச்சிடுறேன் பாவங்க பையனையும் ஒரு காப்பி சாப்பிட சொல்லிருக்கலாமே நீங்க சித்த சும்மா இருங்க இந்த காலத்து பசங்களை சிலுவானுமா நினைச்சிடாதீங்க வேற நுழைய மட்டும் இடம் கொடுத்தா போதும் ஓரளையே நுழைச்சிருவானுங்க வர கூடாது ரோட்ல நிறைய ஆம்பளங்க இருக்காங்க டே பாபுக்குதான தண்ணி ஊத்த போனே நீ ஏன் ஆம்பளங்கள பாக்குற ஏய் போடிடா அப்பா இப்பவா வந்து சேந்தியாடா ராசா சாப்பிடுங்க எட்டாள் வேளை ஏ சிட்டாள் செய்வான்னு ஒரு பழமுளி உண்டு இப்படி ஒருத்தன் பொறப்பானது தெரியாம சொல்லிட்டாங்க தண்ணிக்கு போயிட்டிக்கு தண்ணி வரும் அஞ்சு மணிக்கு புரிய ஒவ்வொரு கொடுத்தாலும் ஒருவா நீங்க என்ன குறைச்சா கொடுத்து போறீங்க மீது ரூபா இருக்கு போதும் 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 சரிங்க நான் வரேன் அடிக்கடி வாங்க சார் பழைய துடியா இருந்தாலும் பரவாயில்ல உங்களுக்கு மட்டும்தான் சூடு வாங்க அணகு இன்னைக்கு என்ன லீவா ஆமாங்க பரமண லீவு ஆட கஷ்ட காலமே வருஷ கணக்கா வேலைக்கு இந்த ஒரு வாரமா தானே வேலைக்கு போறீங்க அதுக்குள்ள என்னாச்சு என்ன போய் டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா மேஸ்திரி போய உன் வேலையே வேணாம்னுட்டு வந்துட்டு ஓ அது சரி கிழிஞ்சாலும் பட்டு பட்டு தானே வேலை வெட்டி இல்லாம வீதி வீதியா லோ லோனு அலைஞ்சாலும் அலையுமே ஒழிய கௌரவத்தை விட்டு கொடுப்போமா யோ டெய்லர் இந்த கிண்டல் எல்லாம் எங்கிட்ட வேண்டாம் எனக்கு ஆத்திரம் வந்துச்சு சரி சரி கோவிச்சுக்காதீங்க இதுக்கு போய் கோவிச்சுக்கிறீங்களே சன்னியாசியா போனாலும் ஜாதி கோணம் மாறாது அப்படிங்கிற மாதிரி பேசி பேசி பழக்கம் ஆகிட்டு நம்ம என்ன முகத்தை பார்த்து கூடாதா நவக்கிரகமா நவகரகமா இது காஜாடுறா சாப்பிடுங்க

போன தடவை நகராட்சி கலைஞர்கள் ஒரு நாடகம் போட்டீங்களே அதுக்கு தலைமை தாங்கினாரு ஒரு நாய்க்கரு அவர் பிள்ளைங்க பேர் மூர்த்தி ரொம்ப தங்கமான புள்ள ஹலோ யாருக்கும் எதுவும் இல்லன்னு சொல்றதே இல்ல அழகு என்ன கிழகு இது அடுத்த நாடகத்துக்கு என்ன கதை எப்படி போடலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா ஆமாங்க இவர் எப்பவுமே எப்படித்தாங்க டிராமா சினிமான்னு சதா ஊரை சுத்திக்கிட்டே இருப்பாரு அப்புறம் அழகு அடுத்த நாடகம் எல்லாம் தயாராயிடுச்சு கையும் சொன்னாரு எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன் ஹீரோ மட்டும்தான் வேற ஆளை பார்த்துட்டு இருக்கேன் ஏங்க நம்ம பழனிக்கு என்னாச்சு அவனை போக சொல்லுங்க ஐம்பது ரூபா தான் கொடுக்குறாங்கிறான் இதுல வேற ரெண்டு ரூபாய்ட்டு வேணுமாமா இரநூறு ரூபா கொடுத்தா பேச இல்லைன்னா போறான்ட்டேன் அது சரி கதாநாயக கட்டி பிடிக்கிற சாதாரண விஷயமா அதுல வேற ரெண்டு டூயிட் பாட்டு வேற இருக்குன்னு சொல்றீங்க இரநூறுபா தர மாட்டானாமா நீங்க இன்னும் கூட கேட்டிருக்கணுங்க அழகு ஏங்க அதுக்கு இவரை போட்டுக்கிறது எல்லாத்துக்கும் வசதியா இருக்குமே அதிகம் எனக்கு அதெல்லாம் வர உங்களுக்கு ஒண்ணு நடிக்க தெரிய வேண்டாம் எல்லாத்தையும் நம்ம அளவை கவனிச்சுக்கு நம்ம சரவோதா வீட்டுக்கு பின்னால் தாங்க ஒண்ணு ஒண்ணும் கவனக்கூடாது நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க நடிக்க தெரியாது ஆனா உனக்கு நடிக்க தெரியாது யாரு போ சரோசா என்ன டெய்லர் குப்பறியா கட்டு கட்டு எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை அதான் டபுள் செவன் குடிச்சிட்டீங்களே அதுக்கு இல்லைங்க எப்படியாவது புதுசா ஒரு சிங்கர் மிஷின் வாங்கணும் அதுக்கு ஒரு விவகாரத்தை பாருங்க உங்க மூலமா வரப்போகுது ஐயோ ஐயோ டெய்லர் எப்பவும் சின்ன அப்ளிகேஷன் தான் போடுவீங்க இன்னைக்கு எவ்வளவு பெருசா சத்தியமா நான் தான மாட்டேன் டெய்லர் நீங்க ஒண்ணு எறும்பேறி சாயவா போகுது புத்தர் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் போதி மரத்துக்கு ஒரு வாழ்வு கிடைச்ச மாதிரி நீங்க இந்த பொட்டி கடைக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாழ்வு எலி எலியேண்ட எட்டு மூளை வச்சு கட்டிட்டு போகுதுன்னு இப்பதான் புரியுது ரகசியமா வச்சுக்குளியும்டாதீங்க அந்த எதிர்த்து வீட்டு பொண்ணு அடிக்கடி எதுக்கு குப்பை கொட்டுறாப்பு பாத்திரம் கிடை வருதுன்னு நினைக்கிறீங்க எதுக்கு சொன்னா நம்ப மாட்டீங்க அந்த பொண்ணுக்கு

வாங்க கவுண்டர் என்னடா காலையடா வாங்க உட்காருங்க என்ன பட்ட கட்டி எல்லாம் பலமா இருக்கு வரைக்கும் போயிட்டு வந்தேன் இந்த பிரசாதம் கொண்டாங்க வாங்க அண்ணனுக்கு இப்பதான் பொழுது பிடிஞ்சதுங்களா டே உன்னை எல்லாம் கத்திரி போனாலே அடிக்கணும்டா உடப்ப சின்ன பையன் தானே என்னங்க சின்ன பையன் சின்ன பையனா அவ ஆமா ஆமா இன்னைக்கு விசால கிழமை இன்னைக்கு என்ன கோயில் ஞானிக்கு எதிரா நானும் கிழமையும் ஏதோ போகணும்னு தோணுச்சு போயிட்டு வந்தேன்

கடையை நம்ம சூலூருக்கே மாத்திரலாம்னு நினைக்கிறேன் என்னது கடையை மாத்த போறியா அட காணிடா கண் அடிச்சா வராம போகும் போல கையை பிடிச்சி எழுத்தா மட்டும் வந்துடவா போறா சொல்றா அட பேந்த பேந்த முழிக்கிறியா அட கண் அடிச்சா வராம போகும்போல கையை பிடிச்சி எழுத்தா மட்டும் வந்துடவா போறா என்ன வேலை சொன்னா உனக்கு உங்க வேலை செய்ய முடியாதா இது கவுண்டர் தாங்க மருந்து திண்ணறு கொடுத்தார் கவுண்ட திண்ணறு வந்து வந்திருக்கிறப்ப